இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
இயற்கையை ரசிக்கிறதுங்கிறது எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுங்களா? அதென்ன இயற்கையை ரசிக்கிறது என்றால், இயற்கையை கண்டு மகிழ்கிற போது அது கண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, அது வந்து மனதுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரும். இன்னொன்று ஒரு பாடத்தை கூட தரும். நான் அமெரிக்காவில் இந்த கலிஃபோர்னியாங்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்துக்கு போகிற போது கோல்டன் கேட் அப்படின்னு ஒரு இடம் அது. அது நிறையா ஹாலிவுட் படங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த கோல்டன் கேட் வழியாக உள்ளே போனவுடனே அந்த மரங்களை காமிச்சிட்டே போகிறாங்க. அதில் ஒரு மரம் ஆயிரம் வருஷத்து பழமையான மரம். உதாரணமாக தஞ்சை பெரிய கோயில் கட்டின அன்னைக்கு அந்த மரம் நட்டுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பழசு. இந்த மரத்தினுடைய ஒரு பகுதியை வெட்டி வச்சுருக்காங்க. அதில் என்ன ஆச்சரியம்னாங்க, அந்த மரம் வந்து பத்துக்கு மேலே அதனுடைய விட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பெருசு வச்சுக்கோங்க. இதில் வெட்டப்பட்ட பகுதியில் அந்த அறுத்து வச்சுருக்கிறாங்க, அது வளைய வளையமாக காணப்படுது. இந்த வளையத்தில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க தெரியுங்களா? ஒவ்வொன்றிலையும் ஆண்டு போட்டிருக்காங்க. இந்த முதல் வளையம் என்பது கொலம்பஸ் அமெரிக்காவுக்குள் வந்த ஆண்டு. இந்த ஏழாவது வளையம் என்பது ஜார்ஜ் வாஷிங்டன் இந்த பதவி ஏற்றுக்கொண்ட ஆண்டு. கடைசியாக ஒரு வளையத்தை காட்டுறாங்க, இது ஆபிரகாம் லிங்கன் சுடப்பட்ட ஆண்டு. ஒரு மரத்தை வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன விஷயத்தை பார்த்த உடனே புத்தகத்தை படித்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயத்தை காட்டிலும் என்ன அபூர்வமாக இருந்தது என்று கேட்டால், ஒரு மரம் எத்தனை விஷயத்தை அது பார்த்துக்கிட்டு இருந்திருக்குங்க. அதானே உண்மை. எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு தடவை சொன்னார், அவருடைய தந்தையார், அவருக்கு எண்பது வயசு இருக்கும், அவர் கூட்டிகிட்டு ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போயிருக்காரு. அப்படி போகிறப்ப தந்தையார் வயசு ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் கையை அவர் பிடிச்சிக்கிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, இவரை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த செவரை தொட்டுக்கிட்டே வந்திருக்காரு அவங்க அப்பா. அப்போ இவர் கேட்டாரா, ஏன்ப்பா நான் தான் கையை பிடிச்சிட்டு வரல, என்ன கீழே விழுந்துருவீங்களா, எதுக்கு செவரை தொட்டுக்கிட்டே வர்றீங்கன்னு கேட்ட உடனே அவர் சொன்னாரா, இல்லைப்பா இது வந்து ஆழ்வார்கள் தொட்ட செவராக இருக்கலாம் இல்லையா, அதனால நான் வந்து தொட்டேன், ஏன் ராமானுஜர் கூட இது வழியாக நடந்து போயிருக்கலாம் சொன்ன உடனேயே அப்படியே மெய் சிலிர்ச்சு போகுது நமக்கு. என்ன என்று கேட்டால், ஒரு பொருள் என்பது வெறும் பொருள் அல்ல, அது காலம், அது அனுபவம், அதனுடைய படிமம். இது இன்னார் இந்த இடத்தில் இப்படி வந்தது, இந்த நாற்காலி இவர் உட்கார்ந்திருந்தது, இது இந்த பேனா இவர் பயன்படுத்தினது. இப்ப பாருங்க, இத்தனை விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம்னு சொன்னா, ஒரு இடத்துக்கு போகிற போது வெறும் பார்வையால் பொழுதுபோக்கால் இவற்றை மட்டுமல்லாமல் அதை தாண்டி நினைவுகளை அப்படி பின்னோக்கி இழுக்கக்கூடிய தன்மை அந்த இடத்துக்கு உண்டுங்க. நீங்க பழைய படங்களெல்லாம் பார்க்கலாம், அந்த இடத்துக்கு போனோடனே அவனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வந்துடும். இன்னும் கூட அழகா சொன்னா, எந்த ஊருக்கு போனாலும் எனக்கே அந்த மாதிரி ஒரு யோசனை உண்டு, இங்கே முன்னாடி வந்திருக்கோமோ அப்படின்னு ஒரு யோசனை வந்துகிட்டே இருக்கும். அது காரணம் என்ன? இதை நான் ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட கேட்டேன். அது என்னங்க, அது ஏற்கனவே வந்த மாதிரியோ இல்லாட்டி இந்த செயல் ஏற்கனவே செஞ்ச மாதிரியோ கூட இருக்காது, என்ன காரணம் அப்படின்னா, அவர் சொன்னார், இல்லைங்க, இது பற்றிய விஷயங்களை நீங்கள் ஏற்கனவே படித்து ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் அப்போ தான் வருவீங்க. ஆனால் நீங்கள் வந்தது போன்ற உணர்வை உங்களுடைய மனம் உங்களுக்கு அந்த பிரேமையை ஏற்படுத்தும் அப்படின்னாரு. உண்மையாகவே நான் பலமுறை அனுபவிச்சிருக்கேன். இதை செஞ்சிட்டோமோ அப்படின்னு கூட நமக்கு தோணும். ஆனால் அது அப்போ தான் செய்வோம். காரணம் என்னன்னா, இதை பெற்றுக்கொண்ட மாதிரியான எண்ணத்தை நம்ம அனுபவிச்சிருப்போம். சில பேர் வந்து இந்த வாழ்ந்து முடிச்ச மாதிரியே முடிச்சிருவாங்க. எங்கள் ஊரில் ஒருத்தர் லாட்டரி டிக்கெட் வாங்குவார். வாங்கிட்டு என்ன பண்ணுவார்னா ஒரு மாதம் சந்தோஷமாக தெரிவார். ஏங்க இதான் விழுகலை இல்லை அப்புறம் ஏன் வாங்குறீங்கன்னு கேட்பேன் நான். அப்படி இல்லைங்க, இந்த ஒரு மாதம் நான் என்னென்ன மாதிரி இருப்பேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த பணம் வந்தால் இந்த கட்டடத்தை வாங்குறது, அந்த இடத்துல வந்து ஒரு ஹோட்டல் கட்டுறது, அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு கார் நிப்பாட்டுறது எல்லாம் யோசிச்சு வச்சிருப்பேன். விழுகாது, அதை பற்றி கவலை இல்லை, அடுத்த வட்டம் வாங்குவேன். என்னென்னா இந்த ஒரு மாதம் நான் பணக்காரனாவே அலைவேன் அப்படின்னாரு. அப்போ பாருங்க, வெளியில் இல்லைங்க இன்பம், உள்ள வந்து அகம் இன்பமாக இருந்தால் அது அத்தனை விஷயத்தையும் உள்வாங்கிக்கிறங்க. அதனால இந்த மகிழ்ச்சி பொங்க சில விஷயத்தை பண்ணோம்னா பயணப்படுகிற போதோ மற்றவற்றின் போதோ அந்தவற்றை பார்த்த உடனே நமக்கு ஏற்படுற இனிமை இருக்கு பாருங்க, அது படிமங்களாக நம்முடைய மனதில் தங்குங்க.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.